Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
இத தினமும் சாப்பிட்டா வாதத்திலிருந்து சீக்கிரம் விடுபடலாம். கீழ்வாதம் என்பது மூட்டு வலியின் சிக்கலான ஒரு நிலை. இதனால் ஏற்படக்கூடிய வலி மிகுந்த வேதனையை அளிக்கும் வகையில் இருக்கும். இது இரத்தத்தில் யூரிக் அமிலத்தின் அளவு அதிகமாவதால் ஏற்படக்கூடியது. பொதுவாக யூரிக் அமிலம் இரத்தத்தில் கரைந்து சிறுநீரகத்தின் மூலம் வெளியேற்றப்படும். சிறுநீரகம் மூலம் வெளியேற்றப்படாத யூரிக் அமிலம் உடலில் சேரும்போது அது மூட்டுகளில் கீழ்வாதம் என்னும் பிரச்சனையை ஏற்படுத்தும். இதன் அறிகுறிகள் என்னவென்றால் மூட்டுகளில் வலி, நீர்வீக்கம், உடல் சூடு, மூட்டுகள் சிவந்து இருப்பது போன்றவைதான். பெரும்பாலும் இது கால்களின் பெருவிரல் கீழேதான் ஏற்பட்டு தாங்க முடியாத வலியை ஏற்படுத்தும். இந்த வீடியோவில் நாம் கீழ்வாதத்திற்கான ஒரு சிறந்த மருந்தை பற்றி பார்ப்போம். சில இயற்கை பொருட்களை பயன்படுத்தி ஜூஸ் ஒன்றை தயாரிக்கும் முறையை இதில் பார்க்கலாம். 1. அன்னாசியில் உள்ள புரோமிலைன் என்னும் நொதி உடலில் உள்ள அலர்ஜி மற்றும் காயங்களை குறைக்கும். 2. அன்னாசியில் உள்ள நொதி பொருள் புரோஸ்டோகிளாட்டின் சேர்க்கையை பாதிக்கிறது. அதாவது இந்த நொதிப்பொருள் உடலின் வீக்கத்தை உண்டாக்கும் சமிக்ஞையை அனுப்பும் ஹார்மோன்களில் இடையூறு ஏற்படுத்தும். 3. கீழ்வாதமானது அதிகப்படியான புரோட்டீன் நிறைந்த டயட்டை மேற்கொள்வதுடன் தொடர்பு கொண்டது. அன்னாசியில் உள்ள புரோமிலைன் என்னும் நொதி உடலில் உள்ள அதிகப்படியான புரோட்டீனை செரித்து கீழ்வாத பிரச்சனையில் இருந்து விடுவிக்கும். ஏன் மஞ்சள்? மஞ்சளில் உள்ள குர்குமின் வலியிலிருந்து நிவாரணம் அளிக்கும். குர்குமின் புரோட்டீன் உற்பத்தியை தடுத்து இரத்த குழாய்களை பெரிதாக்க செல்லும். ஏன் இஞ்சி? 1. இஞ்சி கேப்சைசின் என்னும் பொருளுடன் தொடர்புடைய ஜிஞ்சராலை கொண்டிருக்கிறது.
TV.com.
2. மூலக்கூறு அளவில் ஜிஞ்சரால்கள் கேப்சினை போலவே கட்டமைக்கப்படுகின்றன. இது மூளைக்கு அனுப்பப்படும் வலிக்கான சிக்னல் தூண்டப்படுவதை தடுக்க உதவுகிறது. 3. இது அலர்ஜியை உண்டாக்கும் நொதிகளின் அளவை குறைக்கவும் செய்யும். ஏன் செர்ரி ஜூஸ்? செர்ரி உடலில் உள்ள யூரிக் அமிலத்தின் அளவை குறைப்பதுடன் தொடர்பு கொண்டுள்ளதால் கீழ்வாதம் வரும் அபாயத்தை குறைக்கும். தொடர்ச்சியாக இதனை குடித்து வந்தால் அதன் தாக்குதலை தடுக்கலாம். செய்முறை: அனாசியை துண்டுகளாக்கி பிளெண்டரில் போட்டு அத்துடன் செர்ரி ஜூஸ், மஞ்சள் தூள், இஞ்சி பொடி இவற்றை சேர்த்து நன்கு அரைத்து காற்று புகாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு 1.5 வாரம் ஊற வைக்க வேண்டும். பயன்படுத்தும் முறை: இந்த பானத்தை ஒரு மாதம் வரை ஃப்ரிட்ஜில் வைத்து பாதுகாத்து குடிக்கலாம். முக்கியமாக இந்த பானத்தை ஒரு நாளில் எப்போது வேண்டுமானாலும் குடிக்கலாம். இதனால் கீழ்வாதத்திற்கான அறிகுறிகளிலிருந்து விடுபடுவதோடு வலியும் குறையும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.